நீங்க தானே சொல்லி கொடுத்தீங்கன்னா அப்படியே செஞ்சிருவோம்.
அற்புதம்.
சரி சரிங்க.
நீங்க
ஓ, ஜெகநாத் பத்தி சொல்லிட்டு இருந்தாப்லைங்க.
களில் சேர்க்கப்பட்டுள்ளது. நசியனூர் சபை இன்று நசியனூரில் இன்று சபையில் வழிபாடு. மாதம் மாதம் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை நசியனூர் சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கத்தில் வழிபாடு. அனைத்து அன்பு உள்ளங்களும் கலந்து கொள்ளலாம். வழிபாட்டில் காலை ஒன்பதரை முதல் மணி முதல் நடக்கும். ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் பிரசாதம் அனைவருக்கும் வழங்கப்படும்.
ஜோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கருள் தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். கொல்லா நெறியே குவளையமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்கு அருள் தாதா. வள்ளல்களை வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. உலகம் தழைக்க வந்துதித்த உருவே வருக. ஓதாத உற்ற கலைகள் அனைத்தையும் உணர்ந்தோய் வருக. ஒன்று இரண்டற்று இலகும் பரமானந்த சுவையல்பே வருக. இன்பதமையிரவா கதியிலேற்றுகின்ற இறையே வருக. எம்போல்வார் கலகம் தவிர்த்து கதியளிக்கும் கண்ணே வருக. கண்ணிறைந்த களிப்பை களிப்பின் ஊறுகின்ற கனிவே வருக. கலைமதிதோய் வளகம் செறிந்த வளர்ப்பதியின் வாழ்வே வருக. ராமலிங்க வள்ளலெனுமோர் மாணிக்க மணியே வருக வருகவே.